அடடா அடமலை, அடமலையிலையும் ஆண்களுக்கு வேலை, அடுப்பங்கரைக்கும் வேலை. இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் வயிறு பசிக்கும் இல்லையா? ஆண்கள் உழைச்சே ஆகணும், அடுப்பங்கரையில் சமைச்சே ஆகணும். இதுதான் விதி. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நவம்பர் 30. எப்பவும் போல் வழக்கம் போல் எழுந்திரிச்சு தலை குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இன்றைக்கி எங்கள் ஊரில் டிகிரி செல்சியஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இது வந்து நேற்று நைட் எடுத்த வீடியோ. நிறைய பேருக்கு வந்து என்ன தான் இட்லிக்கு பார்த்து பார்த்து அரைச்சாலும் இட்லி கல் மாதிரி இருக்கும், இல்லை தோசை வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இட்லி வந்து சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக வரலைன்னா என்னை வந்து என்னென்னு கேளுங்க. நான் வந்து ஒரு உலக்கு வந்து ரேஷன் அரிசி இட்லி அரிசியும் ஒரு உலக்கு வந்து நல்ல அரிசியும் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஊற போட்டிருக்கேன். அரைப்படி அரிசிக்கு ஒரு அரைக்காய் வந்து உருட்டு உளுந்து தான் ஊற போட்டிருக்கேன். இந்த அரிசி வந்து 3 மணி நேரம் ஊறினா போதும். அதே மாதிரி இந்த உளுந்து வந்து நம்ம மாவை ஆட்ட போகிறோம் பார்த்தீங்களா, அரிசி கழுவு போகிறப்ப அப்போ ஊற போட்டால் போதும். அப்போ தான் கரெக்டான பதமாக நல்லாயிருக்கும். வெந்தயம் வந்து நம்ம அரிசி ஊற போடும் போதே போட்டுடலாம். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க, கரெக்டான பதமாக இருக்கும். அதுக்கப்புறம் அலசி ஃபஸ்ட்டு அரிசி ஆட்டி எடுத்துக்கலாம். அரிசி வந்து கரெக்டாக 1/4 மணி நேரம் தாங்க, 15 நிமிஷத்தில் அது சரியான பக்குவத்தில் அரைச்சிரும். நீங்கள் வந்து அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அதை எப்படி பார்க்கணுன்னா, நம்ம இந்த மாதிரி கையில் அள்ளி பார்க்கும்போது அந்த குருணை தட்டுப்படாமல் லைட்டான குருணை அரிசி மாதிரி இருக்கும். அந்த பதத்தில் இருந்தாலே நீங்கள் அள்ளி வச்சிடலாம். இப்போ அரிசி அள்ளிக்கலாம். அதே மாதிரி தண்ணி லொட லொடன்னு ஊற்றிடாமல் கம்மியாக ஊற்றுங்க. அப்படியே ஆட்ட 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 அந்த பதத்துக்கே தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப முழுசாக ஊற்றி தண்ணியாக தோண்டி வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் அரிசி தோண்டினதுக்கப்புறம் வெந்தயத்தை போட்டுக்கலாம். இப்போ உளுந்தையும் அலசி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்களா, நல்லா இந்த இதுக்கு இப்படி தண்ணியே ஊற்றாமல் இப்படி ஒரு காகிதம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புசு புசுன்னு அந்த மாதிரி அந்த உளுந்து வந்து நம்ம கையில் நர நரன்னு இல்லாமல் வலுவலுன்னு இருந்துச்சுனாலே உளுந்தையும் தோண்டி வச்சிடலாம். உப்பு போட்டு கரைச்சி வச்சிடலாம். அதோட கிரைண்டர் தூக்கி சிங்கில் போட்டு கழுவி வச்சாச்சு. இப்போ கிச்சன் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாவு வந்து காலையில் எப்படி புளிச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதோட எனக்கும் டயர்ட் ஆயிடுச்சு, ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டேன். அதோட பெட்டு வந்து சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒரு பெட் கவர் ஆர்டர் போட்டிருந்தேன். பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் நினச்ச மாதிரி கலரில் வரல. ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது வந்து நல்லா டார்க் கலராக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக டிம்மாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு விரிச்சு விட்டுட்டேன். நல்லாயிருக்கா? இப்போ வந்து நாங்கள் மாலை போட்டிருக்கிறதுனால பெட்டில் யாரும் அதிகமாக தூங்க மாட்டோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாலை போட்ட சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வந்து இலையை போட முடியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க, அப்பார்ட்மெண்ட்டில் வாழ்கிறவங்க. இந்த மாதிரி குப்பையை ஒரு டஸ்ட்பின்லேயும் இலையாக ஒரு டஸ்ட்பின்லேயும் வைங்க. அது வந்து ஒன்றா போட்டு கொத கொதன்னு ஆக்கி அந்த மாதிரி தூக்கி கொட்டாமல் இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு கொட்டுங்க.
அதுக்கப்புறம் வந்து வாஷிங் மிஷினில் துணியை போட்டு விட்டுட்டு நைட்டு போய் தூங்கியாச்சுங்க. அப்புறம் காலையில் மாவு பார்த்திங்கன்னா சூப்பராக புளிச்சிருந்துச்சு. நான் கூட நினச்சேன் மழை காலம் எப்படி மோடம் போட்டுக்கிறதுக்கு மாவு புளிக்குதோ என்னமோ நினச்சேன். ஆனால் சூப்பராக முளைச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் காலை வேலையை பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து நான் வந்து சாம்பார் தான் வைக்க போகிறேன். நார்மல் காய்கறி போட்ட சாம்பார் தான். அதுக்கு ஒரு கை துவரம்பருப்பு, ஒரு கை பாசிப்பருப்பு போட்டு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 தக்காளியை நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3 கத்திரிக்காய், 3 அவரைக்காய், ஒரு கேரட்டு, 3 பீன்ஸு, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து நறுக்கி வச்சுக்கலாம். மாவு வந்து நீங்கள் கரண்டி வச்சு கிண்டுறதை விட கையை விட்டு நல்லா அடியில் அரிசி மாவு வந்து தேங்கி இருக்கும். அதை வந்து இப்படி சுற்றி ஓரத்துலலாம் வலிச்சு விட்டு அடியிலையும் எடுத்து விட்டு இந்த மாதிரி நல்லா பெசரி எடுத்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தோசை ஊற்றினாலும் சரி இட்லி ஊற்றினாலும் சரி நல்லா வரும். இப்போ வந்து இட்லி சட்டியில் ஒரு அரை செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன்னு நீங்களே பார்த்துக்குங்க. இட்லி துணியை தண்ணியில் நனைச்சி நான் போட்டிருக்கேன். இட்லி வந்து ஒவ்வொருத்தவங்க வீட்டில் பெருசு பெருசாக அப்படியே விட்டு எரியிற அளவுக்கு ஊற்றுவீங்க. அந்த மாதிரி ஊற்றாதீங்க, குட்டி குட்டியாக ஊற்றுங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. நான் சொல்லியிருக்க மெத்தட்லேயே அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஊற போட்டு அதே மெத்தடில் ஆட்டி இந்த மாதிரி வச்சுட்டு ஊற்றி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிற மாதிரியே பர்ஃபெக்டாக வரும். இப்போ அந்த மேலே இருக்கிறதுலையும் அதேமாரி ஊற்றிக்கலாம். சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி தூக்கி வச்சிடலாம். சில பேருக்கு இந்த மாதிரி இட்லி ஊற்றும் போது சாப்பாடு வச்சு டிஃபன் பண்ணி இதெல்லாம் பண்ணி ரொம்ப கிச்சனே கந்தரோலமாக கிடக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து அப்பைக்கப்பயே அந்த குப்பையெல்லாம் அள்ளி போடுறது, அப்பைக்கப்பயே அந்த பாத்திரம்லாம் கழுவி இப்போ கமுத்திடுறது, அப்பைக்கப்பயே அந்த இதெல்லாம் தொடச்சி விட்றதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் அந்த வேலை பார்க்குறது எரிச்சலே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக அப்படியே கையோட கையோட அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு வர மாதிரி ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா?
இப்போ சாம்பாருக்கு வந்து நான் காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ பருப்பு குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு கடை கடைஞ்சிக்கிறேன். என்னதான் பருப்பு வெந்திருந்தாலும் நம்ம ஒரு கடை கடைஞ்சிட்டு குழம்பு வைக்கும் போது அது வந்து தனி ருசியாக இருக்கும். இல்லாட்டி நான் ஒரு மாதிரி மிதந்துக்கிட்டு தண்ணியாக இருக்க மாதிரியே இருக்கும். கட கட கடன்னு ஒரு 4 சுற்று சுற்றி விட்டுருங்க, பருப்பு கடைஞ்சிரும். இப்போ அந்த அள்ளி போட்ட காய்கறியில் இந்த பருப்பை தூக்கி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், நார்மல் தண்ணி. இப்போ ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். நான் வந்து சாம்பார் பொடி நம்ம கடையில் வைக்கும் இல்லையா, அதுதான் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம வீட்டு மசால் பொடியிலையும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்போ தான் குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் ருசியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிக்கங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. அந்த மாதிரி கையை வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போகாமல் இருந்துச்சுன்னா போகாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம், போச்சுன்னா வேகலைன்னு அர்த்தம். அந்த பதத்தை வச்சு எடுத்து ஹாட் பாக்ஸில் கொட்டிக்கிட்டேன். அதோட சாமி வந்து தூங்கிட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த போர்வையெல்லாம் எடுத்து மடித்து வச்சுக்கிட்டேன். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. நான் 2 ஈடு இட்லி ஊற்றிட்டேன். மிச்ச மாவு இருந்ததை வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டேன். ஏன்னா இவ்வளோ பெரிய பாத்திரத்தோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறத விட சின்ன பாத்திரத்தில் அளவாக எடுத்து ஊற்றி வச்சிட்டோன்னா நமக்கு பாத்திரமும் சீக்கிரம் கழுவி கமுத்துற மாதிரி இருக்கும், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் ஈஸியாக போயிடும். இப்போ பாத்திரம் சிங்க்கு நிறையா வந்துருச்சு. இப்போ ஒரு ரவுண்டு நம்ம கழுவி கமுத்திடலாம். அதோட இட்லியும் ரெடி, சாம்பாரும் ரெடி. இனிமேல் தேங்காய் சட்னி தான் அரைக்கணும். இப்போ மறுபடியும் அந்த இட்லி ஊற்றுனது, சாம்பார் வச்சது, அந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு இல்லையா, அதையும் ஒரு தடவை கழுவி கமுத்திக்கலாம். இப்போ சாம்பாரை நான் லாஸ்ட்டாக தான் தாளித்து ஊற்றிருக்கேன். எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை எல்லாம் போட்டு குழம்பு வந்து நல்ல ருசிங்க. வாசம்னா வாசம், அப்படி ஒரு வாசமாக இருந்துச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈடு பணியாரம் ஊற்றிருந்தேன். அதை என் வீட்டில் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மிச்சம் இருந்தது அவ்வளோ.
அவ்வளோதான். இட்லி, சாம்பார், சட்னி வேலைகள் எல்லாரும் முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ தான் சமைக்கவே போகிறேன் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.